ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. ஸோ இப்போ நம்ம அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரங்களுக்கான திருமண கொடுப்பினை, அதாவது வரன் கணவன் அல்லது மனைவியுடைய ஜாதகம் எவ்வாறு அமைய வாய்ப்பிருக்கிறது. இப்போ அவங்களுக்கான நட்சத்திரங்கள் ஆயில்யம், அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, மகம், பரணி, கேட்டை, உத்திரட்டாதி. மொத்தம் எட்டு நட்சத்திரங்கள். இந்த எட்டு நட்சத்திரங்கள் ராசி நட்சத்திரங்களை நேரடியாகவோ அல்லது லக்ன புள்ளியாகவோ அமைய வாய்ப்பிருக்கிறது. மேலும் லக்னம் சொல்லும்போது மீன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், இந்த மூன்று லக்னங்கள். ஸோ லக்னத்தில் கேது இருக்கும், லக்னத்திலே ராகு அல்லது லக்னத்திலேயே சுக்கிரன், இவ்வாறு அமைய வாய்ப்பிருக்கிறது. லக்னாதிபதி மீனத்தில், லக்னாதிபதி கன்னியில், லக்னாதிபதி துலாமில், லக்னாதிபதியோட கேது சேர்ந்திருக்கு சேர்க்கை, லக்னாதிபதியோட புதன் சேர்க்கை. லக்னாதிபதி எங்கே இருக்கும்? கன்னியில் இருக்கலாம், துலாமில் இருக்கலாம், லக்னாதிபதி மீனத்தில் இருக்கலாம். ஸோ மேலும் பாவ தொடர்புகள் சொல்லும்போது இது சேர்க்கையாக இருக்கிறது. அடுத்து பாவத்தில் சொல்லும்போது ஒன்று பனிரெண்டாம் பாவ தொடர்பு, ஒன்று ஆறாம் பாவம், ஒன்று ஏழாம் பாவம், ஏன்னா ஒன்று ஆறு ஏழாம் பாவ தொடர்பு. இவ்வாறு தொடர்புகளை பெற்றிருக்கும் ஜாதகங்களாக வரன் கணவன் மனைவி அமைய வாய்ப்பிருக்கிறது. நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.